வணக்கம் கபடி சொந்தங்களே, இன்று கபடி திருவிழா. நம்ம எங்கே வந்திருக்கோம்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் செம்பட்டி கிராமத்தில் இன்றைக்கி கபடி திருவிழா. ஒரு வெயிட் மேட்ச்சு ஓப்பன் மேட்ச் நடக்குது. அது நம்ம பசங்க 19/7/2025, 20/7/2025 ஒரு ஓப்பன் மேட்ச்சு ஒரு வெயிட் மேட்ச் நடக்குது. நம்ம செம்பட்டி பசங்க நண்பர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். பரிசு பார்த்துருப்பீங்க, அதுக்கெல்லாம் நம்ம பசங்க ஒற்றுமை இருக்க ஒற்றுமையோட அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். இங்கே அட்டமி காட்டுறா, நம்ம செம்பட்டி பசங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுருவோம் எப்படி நடத்துகிறாங்க, எப்படி டீமில் வரணும்னு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுருவோம். தம்பி வணக்கம். தம்பி நல்லாக்கியா?
நல்லா இருக்கேண்ணே.
இது எப்படி நான் 2-3 வருஷம் வந்திருக்கேன்.
ஆ, இது 8ஆம் ஆண்டுண்ணே.
இது எத்தனாம் ஆண்டு நடத்துகிறீங்க? 8ஆம் ஆண்டு. நானும் ஒரு 2-3 வருஷம் வந்தேன். அதோட போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா இருக்குது. கிரண்டாக நடத்துறீங்க. போன டைம் மேட்டு போடலை, இந்த வாட்டி மேட்டு போட்டீங்க.
இந்த வருஷம் 2 மேட்ச் நடத்துகிறோம்ண்ணே, ஓப்பன் மேட்ச் வெயிட் மேட்சும்.
ஒரு ஓப்பன் மேட்ச் ஏன் திடீர்னு இப்படி நடத்துறீங்க? ஓப்பன் மேட்ச் ஒரு வெயிட் மேட்ச் நடத்துறீங்க.
இல்லை எல்லாம் சொன்னாங்க பசங்க நடத்தணும்னு சொன்னாங்க, அதனால நடத்தியாச்சு.
அப்படியா? அப்படியா?
இப்போ தான் ரெடி பண்ணுறோம். அது என்னன்னு தெரில, முடிஞ்சு பார்ப்போம் அடுத்து.
இதில் வந்து கஷ்டம் இல்லையா? அது கஷ்டம் இருக்குமா இருக்கா உங்களுக்கு?
ஆ, கஷ்டம் இருக்கும்ண்ணே, ஆனால் பசங்க இருக்காங்க, ஒத்துழைப்பு இருக்காங்கண்ணே. அதெல்லாம் பசங்க இருக்காங்கண்ணே, பசங்க வந்து நடத்தலாண்ணே.
கண்டிப்பாக பசங்க இருக்காங்க. பசங்க சப்போர்ட் இருக்கனால கண்டிப்பாக நடத்தலாம். சரி, நீங்கள் கபடி வீரர்களுக்கு என்ன சொல்ல இல்லை, கபடி வீரர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்க இன்னைக்கு மேட்ச் வச்சா நாளைக்கு வர்றாங்க. இன்னைக்கு இப்போ இன்னைக்கு நைட்டு மேட்ச் போட்டிருக்கீங்க, காலை நைட்டு 9 மணிக்கு போட்டிருக்கீங்க. அவங்க எப்போ வர்றாங்க? காலைல 9 மணிக்கு இப்போ எப்படி வர்றாங்க?
காலையில் தான் வராங்க.
அதுக்கு நீ என்ன சொல்கிறீங்க? இப்போ பிளேட் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அனைத்து பிளேயர்ஸ் இன்னைக்கு நைட்டே வந்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நடத்தி விட்டுடலாம்.
நடத்தி முடிச்சிடலாம்.
பகலில் வந்தாங்கன்னா கொஞ்சம் டைம் கொடுக்க முடியாது. இப்போனா நைட்டை நல்லா விளாடலாம்.
ஓகே. ரெண்டாவது
கொஞ்சம் நாங்களும் சீக்கிரம் நடத்தி முடிச்சிருவோம்.
கண்டிப்பாக ரெண்டாவது விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் சொன்னாலே இல்லைண்ணே நாங்கள் வர மாட்டோம்ண்ணே, இங்கே வந்து ஒரு 5 5 கொடுக்காங்க, 10 வெறும் 5 லிட்டர் கொடுத்து முடிக்கிறாங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க.
நைட்டே வந்தாங்கன்னா டைம் கொடுக்கலாம்ண்ணே.
டைம் கொடுக்கலாம் கண்டிப்பாக.
டைம் கொடுத்து ஆட வரலாம். டீம்லாம் நல்லா இருக்குங்க விருதுநகர் மாவட்டத்தில்.
ஆ
ஆனால் வரணும், வரமாட்றாங்க, பகலில் தான் வராங்க எல்லாரும்.
சரி சரி. நீங்கள் இப்போ வந்து
அனைத்து அணியும் வந்து எங்கள் ஊர் டீம் வந்து கலந்துக்கோங்க, நைட்டே வந்துருங்க, வந்து கலந்துக்கோங்க, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.